வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். நம்முடைய கிட்னிஸுக்கு மேலே, ஒவ்வொரு கிட்னி மேலேயும் அட்ரினல் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு கிளாண்ட் இருக்குது. அதில் இருந்து கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கும். இந்த ஹார்மோன் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய சுகரை வந்து எந்த அளவில் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தில் அது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நம்முடைய பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபேட் மெட்டபாலிசத்தில் ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நம்முடைய ஸ்லீப் வேக் சைக்கிள், நம்ம எப்போ தூங்குறோம் எப்போ எழும்புறோம் அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ரெகுலேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி நம்முடைய இம்யூன் ரெஸ்பான்ஸில் வந்து மிக முக்கியமான வேலை செஞ்சு இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து அதிகப்படுத்தாமல் அதை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்படி நல்ல விஷயங்களை செய்வதற்காக சுரக்கக்கூடிய இந்த ஹார்மோனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அதுவுமே ஒரு நல்ல விதமான ஒரு பேர் தாங்க. நம்ம பாடிக்கு அல்லது மைண்டுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் வருதுன்னா பிரெயினுக்கு சொல்லி பிரெயினை அலர்ட் பண்ணி அதற்கான வேலைகளை எடுத்து நம்மளை வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து காப்பாற்றுவதற்கு நம்மளை தயார்படுத்தும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நம்ம இப்போ வாழ்க்கை சூழ்நிலையில் 24 மணி நேரம் ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறோம். ஓவர் திங்கிங், தூக்கமின்மை, செல்ஃபோன் அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன், நம்முடைய வாழ்க்கை முறையெல்லாம் ரொம்ப டேமேஜாக மோசமாக இருக்குது. ஹேட்ரட், எனிமிட்டி, ஜெலஸ்னு ரொம்ப கேவலமான விஷயங்களை மனசில் சுமந்துட்டு தெரிகிறோம். ஜாதி, மதம், பாலிடிக்ஸ் எல்லாத்துலேயும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஸ்ட்ரெஸ் நம்ம உடம்புக்குள்ளும் வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த கார்டிசோல் அதிகப்படியாக தொடர்ந்து சுரந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டினியூஸாக க்ரானிக்காக இந்த கார்டிசோல் நம்ம உடம்புல சுரந்துகிட்டே இருக்கும்போது அது செய்ய வந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கெட்ட பேரை வாங்கிடுது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பிளட் சுகர் ரெகுலேட் பண்ண முடியாமல் தடுமாறி பிளட் சுகர் ஹை ஆகும், சுகர் லெவல் ஹை ஆகும், ஃபேட் மெட்டபாலிசத்தில் ப்ராப்ளம் வந்து நம்ம உடம்புல வந்து ஃபேட் டெபாசிஷன் அதிகமாகும், ஃபேஸில் பெல்லிலெல்லாம் ரொம்ப அதிகமான ஃபேட் வர காரணம் இதுதான். தூக்கம் மோசமாகும், கால் எழும்ப முடியாமல் ஆகும். அதே மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து இம்யூன் ரெஸ்பான்ஸ் உள்ள ப்ராப்ளம் வந்து அதிகப்படியாக ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்படி தான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட கனெக்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோலை நம்ம கட்டுப்படுத்தணும், அதிகமாக சுரக்கிறதை தடுக்கணும். இதனுடைய சுரப்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது பிரெயினில் இருக்கக்கூடிய ஹைப்போதலாமஸ் அண்ட் பிட்யூட்டரி கிளாண்டு. இந்த ரெண்டு பேருக்கு நம்ம சொல்லிடணும், நான் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபட்டு இந்த கார்டிசோலை கட்டுப்படுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி சொன்னால் தான் வந்து இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட முடியும். எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இதுக்கெல்லாம் நேர்மாறான விஷயங்களை செய்யணும். இந்த நல்ல விதமான ஒரு மனநிலை உருவாக்கணும். இந்த ஹேட்ரட், எனிமிட்டி இதெல்லாம் தூரப்பட்டு, ஓவர் திங்கிங்லாம் தூரப்போட்டு, அடிக்ஷன்ஸை தூரப்போட்டு, நல்ல எக்ஸசைஸ், நல்ல மெடிடேஷன், நல்ல ஹெல்த்தி ஹேபிட்ஸ், நல்ல ஈட்டிங், ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது, ஹாப்பியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நல்ல மூவிஸை பார்க்குறது, வாய் விட்டு சிரித்தல், மனம் விட்டு சிரித்தா நம்முடைய இந்த ஹைப்போதலாமஸ் அண்ட் பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து கார்டிசோலுக்கு எதிராக என்டார்ஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு நல்ல சந்தோஷமான ஒரு ஹார்மோனை சுரந்து இந்த கார்டிசோலை கட்டுப்படுத்தும். இவன் ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபட விரும்புகிறான், அதனால தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி நம்ம உடம்புக்கு நல்லது செய்யும். ஸோ என்டார்ஃபின் சுரப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்யுங்க, தேடி பிடிச்சி செய்யுங்க, டாக்டர்கிட்ட பேசுங்க, ஹோமியோபதி மருத்துவர் உதவி செய்ய சந்தோஷமாக முன் வருவாங்க. மருந்துகள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஹார்மோன் இம்பேலன்ஸ் மாறுவதற்கானது. ஸோ நல்ல விஷயங்களை செஞ்சு என்டார்ஃபின் அதிகமாக சுரந்து உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கொள்ள என்னுடைய வாழ்த்துக்கள். Be happy, be healthy, bye.